Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முளை கட்டின பயிரில் இட்லியும் தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம் இந்த ரெசிபி. நம்ம யூஸ்வலாக செய்கிற மாவுலோட இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அளவுக்கு நான் கொள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவு கப்பு எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுலேயே ஈக்குவலாக எடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு, நெக்ஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கருப்பு மூக்கடலை. இப்போ இவங்க எல்லாரையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நான் நைட்டே இது ஊற வைக்கிறேன் மறுநாளுக்காக. ஸோ நல்லா நைட்டில் நம்ம ஊற வைக்கும் போது உங்களுக்கு முளை கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். The next day morning பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே நல்லா ஊறிடுத்து. இப்போ இவங்கள வந்து நம்ம முளை கட்டிக்கணும். யூஸ்வலாகவே ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி முளை கட்டுவாங்க. நான் வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு இந்த கொள்ளுக்கு மட்டும் வெள்ளை துணி போட்டு பண்ணுறேன். நீங்கள் மூக்கடலெல்லாம் வந்து நம்ம ஸ்ட்ரெயினர்லாம் இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி நீங்கள் கட்டுவீங்களோ அது மாதிரி கட்டுங்க. பட் எனக்கு வெள்ளை துணியில் கட்டுறது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வெறும் ஹாட் பாக்ஸில் போட்டால் கூட அழகாக உங்களுக்கு முளை கட்டிடும். நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வைக்கிற ஐட்டம்ஸ்லாம் பார்த்துக்கலாம். அவல் வந்து ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு கினோவா சேர்த்துருக்கேன். ஸோ அரிசி சேர்க்காம தான் இந்த ரெசிபி நம்ம பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு அரிசி வேணும்னா கினோவாக்கும் அவலுக்கு பதில் நீங்கள் அரிசி சேர்த்துக்கோங்க. நான் அரிசி சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஊற வச்சாச்சு. இப்போ முளை கட்டின நெக்ஸ்ட் டேவும் அழகாக உங்களுக்கு ஆயிடுத்து. எவ்வளோ அழகாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள் முளை கட்டினது. நெக்ஸ்ட்டு பாசிப்பயிர் நம்ம பண்ணியிருந்தோம்ல பாருங்கள். பாசிப்பயிரெலாம் வந்து நான் துணியெல்லாம் வைக்கல, அப்படியே ஒரு பவுலில் போட்டு வச்சுருந்தேன். எவ்வளோ அழகாக முளை கட்டி. இதை நீங்கள் அப்படியே கூட இந்த ஸ்ப்ரவுட்டை சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சும்மாவே நீங்கள் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாம். நான் யூஸ்வலாக சம்டைம்ஸ் அப்படியே எடுத்துப்பேன். பட் குழந்தைங்களுக்கு இட்லி மாவு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் வந்து மாவு அரைச்சிக்கிறேன். கொள்ளு கொள்ளும் பாருங்கள் எவ்வளோ அழகாக போயிருக்கு. நம்ம கொள்ளு அந்த வெள்ளை துணி போட்டிருந்தோம்ல, அதில் பாருங்கள் எப்படி ஆயிடுத்து ஃபுல்லாகவே. ஸோ இவங்க எல்லாருமே நம்ம மாவு அரைக்கும் போது அவ்வளோ சத்தானது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நான் வெந்தயம் ஊற வச்சது உங்களுக்கு காட்டல. வெந்தயமும் நம்ம முளை கட்டி தான் எடுத்திருக்கோம். வெந்தயம் வந்து குவான்டிட்டி நிறைய சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம வந்து ஒ எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கப்பு கிட்ட எடுத்திருக்கோம் இப்போ மாவு. ஸோ அதனால் வெந்தயம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் நாலு டேபிள் ஸ்பூன் கூட தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே கரெக்டாக ஊற வச்சாச்சு. அரிசி நம்ம சேர்க்க போகிறதில்ல. இவங்களை வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம் கிரைண்டரில் தான். ஃபஸ்ட்டு எல்லாம் முளை கட்டினதையும் உடனே போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு நான் கினோவாவையும் கருப்பு மூக்கடலையும் சேர்த்துக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் நல்லா அரைஞ்ச பிறகு அப்புறமா நம்ம அவுள் சேர்த்துக்கலாம். அவுள் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரைஸ் மாதிரி தான், ரெட் ரைஸ் மாதிரி தான். ஸோ அதனால் நீங்கள் அவுள் சேர்த்துக்கிற குவான்டிட்டியும் நல்லாயிருக்கும். ரைஸு தேவையே கிடையாது, சூப்பராக உங்களுக்கு இட்லி வரும். இல்லை நான் அரிசி சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் அவளுக்கு பதில் ரைஸ் எடுத்துக்கலாம். இப்போ மாவு நமக்கு எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப கொஞ்சம் குவான்டிட்டி தான் நான் பண்ணுறேன், எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு எல்லாத்துலேயுமே அரை அரை கப்பு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அரை கப்பு எடுத்திங்கன்னா அவளும் வந்து நீங்கள் ஒரு கப் அளவுக்கு அவள் எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் குவான்டிட்டி, நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து குழந்தைங்களுக்கு டெய்லினால நான் நிறைய குவான்டிட்டி மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ நல்லா உங்களுக்கு அரைச்சிருச்சு. இது மாதிரி நமக்கு வந்து தண்ணி மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இட்லி பதத்துக்கு அரைச்சிக்கிறோம், அதுக்கப்புறம் தான் அதில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம தோசைக்கும் கரைச்சிக்க போகிறோம். அதனால் மாவு கொஞ்சம் நல்லாவே திக்காக இருக்கணும். இப்போ பாருங்கள், மாவு பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ நம்ம எல்லா முளைக்கட்டின பயிரையும் அரைச்சி எடுத்தாச்சு. ஆனால் உளுந்து அண்ட் வெந்தயம் இன்னும் கொஞ்சம் அவல் நான் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இவங்களையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். உளுந்துலாம் நீங்கள் முளைக்கட்ட தேவை கிடையாது, நம்ம ஊற வச்சு அப்படியே அரைக்க போகிறோம். ஆனால் அரைக்கும் போதே ஒரு கருப்பு உளுந்தாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாக சேர்த்துருக்கோம். கருப்பு உளுந்தும் சேர்க்கும் போது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம முளைக்கட்டின வெந்தயமும் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூனு இல்லை நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மேலே சேர்க்காதீங்க, அப்புறம் கசப்பு வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதனால் கரெக்டான அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இவங்களும் நல்லா அரைச்சி மாவு வந்து நம்ம எல்லாமே எடுத்துக்க போகிறோம். நல்லா நைஸாக எடுத்து இப்போ மாவு நம்ம எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். மெயினே வந்து இந்த மாவை நீங்கள் புளிக்க வைக்க தேவையில்லை, நோ ஃபர்மெண்டேஷன். Because மாவு ஆல்ரெடி நம்ம முளை கட்டி வச்சுருப்போம், அதனால் அதில் ஒரு புளிப்புத்தன்மை இருக்கும். நீங்கள் அரைச்சி மறுபடியும் புளிக்க வச்சிங்கன்னா மாவு நீங்கள் நல்லா வச்சு உங்களுக்கு யூஸ் பண்ண முடியாது. அதனால் உப்பு சேர்த்துட்டு நல்லா, நான் சேர்த்த உப்பு பார்த்திங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கே அப்போவே ஊற்றணுன்னா நீங்கள் தாராளமாக ஊற்றலாம் இட்லி. இல்லை நான் நெக்ஸ்ட் டேக்கு தான் நைட்டே அரைச்சி வச்சுறேன்னா அரைச்ச உடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெளியில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டே மாவு எப்படி எனக்கு புளிச்சிருக்கு பாருங்கள். நான் வைக்கும் போதே வந்து மாவை ரெண்டாக பிரித்து வச்சுட்டேன். ஒன்று தோசைக்காகவும் ஒன்று வந்து இட்லிக்காகவும். ஸோ இது மாதிரி பாருங்கள், மாவு நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் இட்லி ஊற்றுறதுக்காகவும் தோசைக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தோசைக்கு இது மாதிரி கரைச்சி நம்ம தோசை ஊற்றிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இட்லி பதத்துக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும் இல்லையா, அதனால் இட்லிக்கு இந்த மாவை எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல். ஸோ இட்லிக்கும் தோசைக்கும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதில் நான் வந்து ஓட்ஸ் சேர்த்துக்கலாமா அப்படின்னா தாராளமாக ஓட்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்களோட விருப்பம் தான் என்னென்ன சேர்க்கணும். அரிசி இல்லாமல் ஒரு வகை எப்படி செய்ய முடியும்னா அது இப்படியும் செய்யலான்றதுக்காக தான் இந்த வீடியோஸு. முளை கட்டின பயிறு நீங்கள் நார்மலாக ரைஸில் கூட யூஸ் பண்ணும்போது நீங்கள் போட்டு கூட தாராளமாக செய்யலாம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி இந்த டீனேஜ் கிட்டுக்கும் சரி, நம்ம இப்போ வளர்ந்த ஒரு பத்து வயசு பசங்கள்லாம் சரி, வெளியில் சாப்பிட்ணுன்னு தான் ரொம்ப விருப்பப்படுறாங்க. நம்மளே வீட்டில் கொஞ்சம் வித்தியாசமாக அவங்களுக்கு அடிக்கடிக்கு வேறு மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் போகும். வீக்கெண்டில் ஜங்க்கு சாப்பிட்றவங்களுக்கு வீக் டேஸில் அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து எப்போவுமே இது மாதிரி வந்து நான் ஒரு த்ரீ வீக்ஸ் ஒன்ஸ் இது மாதிரி முளை கட்டினது, மில்லட்ஸு சம்மந்தப்பட்டது அது மாதிரி செஞ்சுப்பேன். உங்களுக்கு தோசை வாத்துறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், இட்லிக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு இட்லியும் எடுத்து காட்டுறேன். இதுக்கு காம்பினேஷன் சட்னி பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், பீனட் சட்னி நல்லாயிருக்கும். நமக்கு சூப்பரான தோசை வந்துடுது. அதே டைமில் நம்ம இட்லியும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். தோசை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தைங்க ரொம்ப அருமையாக ருசித்து சாப்பிடுவாங்க. கலர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒயிட் தோசைக்கு பதில் ப்ரௌன் கலரில் ரொம்ப சத்தான தோசை. இது மாதிரி குழந்தைங்களுக்கு Weekly நான் ஒரு three times கொடுங்க.
With the chutney. What kind of chutney? Just taste it and tell me.
டெஃபினட்டாக அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும். டயட்டில் இருக்கவங்களுக்கு டெஃபினட்டாக பார்க்கலாம். என் குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபியாக எடுத்து இவங்களுக்கு.
Peanut? Mm-hmm.
அதே டைமில் இட்லியும் பார்த்துக்குங்க. இட்லியும் ரொம்ப சாஃப்டாக செம்மையாக வந்திருக்கு. எப்போதும் நான் பண்ணுற ரெசிபி தான் இது. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோட எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Please keep support me. Thank you so much.